Hi friends, welcome to Thennelli samayal. மருந்து மாத்திரைக்கு பாய் பாய் சொல்லிடுங்க. இரத்தம் அதிகரிக்க, உடல் சோர்வு நீங்கி உடலை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வைக்க தினமும் ஒன்று சாப்பிட்டாலே போதும். நல்ல ஒரு ஹெல்த்தியான சிம்பிள் ரெசிபி எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்கிறதுனால இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது, நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதனால தான் வறுத்துக்கிறோம். ராகியில் பாலை விட அதிகமாக கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. எலும்பு மற்றும் பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது இது உதவும். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும். ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இதில் மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரி பல சத்துக்கள் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல பொறுமையாக நல்லா இது போல் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. கருப்புளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்தும் சேர்த்து செய்யலாம். ஆனால் கருப்புளுந்து தோலோடு எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுவுமே கால் வலி, முதுகு வலி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக பெண்கள், பெண் பிள்ளைங்களுக்கு உளுந்து ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் டெய்லி உணவில் இல்லை வாரத்தில் 2-3 நாளாவது இதை செஞ்சு சாப்பிடும்போது எல்லா சத்துக்களுமே நமக்கு உடம்புக்கு கிடைக்கும். இதையுமே நல்ல பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் உள்ள கலர் மாறி லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆகும். அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். உளுந்தில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு, பற்களுக்கு ரொம்ப நல்லது. இதையும் நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு பார்லி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பெரும்பாலும் உணவுகளில் பார்லி நம்ம சேர்த்துக்கிட மாட்டோம். ஆனால் பார்லி சேர்க்கும்போது இதில் உள்ள எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். பார்லி கஞ்சியாவோ இல்லை பார்லி சாதமாகவோ வடித்து கொடுத்தா பிள்ளைங்களும் சரி பெரியவங்களுக்குமே ரொம்ப விருப்பப்பட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவுமே நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்தெடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் அளவுகளில் வேறு வேறு இருக்கிறதுனால தனித்தனியாக வறுத்தெடுத்துக்கோங்க.
பார்லியில் இரும்பு சத்து, மேக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நார்ச்சத்துமே அதிகமாக இருக்குது. அரிசி வேண்டாம் நினைக்கவங்க மதிய உணவுக்கு பார்லி சாதமாகவோ பார்லி கஞ்சாவோ செஞ்சு சாப்பிட்லாம். இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா மாற்றி வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ வறுத்து வச்ச பொருட்களை தனித்தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொறுமையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாலாம் இருக்கக்கூடாது. நல்ல பவுட்ரு ஃபார்முக்கு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ராகியோட நல்ல ஒரு ஸ்மெல்க்காக ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்து நல்ல பவுட்ரு ஃபார்முக்கு அரைச்சிக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க உளுந்தை இதோடு சேர்த்து இதையுமே நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ஒவ்வொன்றும் அளவுகள் வேறு வேறு இருக்கிறதுனால தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ பார்லியுமே நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவையுமே ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் இனிப்புக்காக ஒரு 1.25 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். மைல்டாக இனிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க 1 கப் அளவு வெல்லம் சேர்த்தாலே போதும். வெல்லம், நாட்டு சக்கரை, கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் எடுத்த அளவுக்கு 1 கப் அளவு தண்ணி கரெக்ட் அளவாக இருக்கும். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கொதித்து வந்தாலே போதும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சி இது போல் நல்லா கொதித்து வரணும். இந்த பொங்கி வர ஸ்டேஜில் குறைச்சி வச்சுட்டு மறுபடியும் ஒரு 2 தடவை கொதிக்க வச்சு எடுத்து இறக்கி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 1 to 2 table spoon அளவுக்கு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கிறேன். இது கூட பாதாம், பிஸ்தா எதுனாலும் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கொஞ்சம் வேர்க்கடலையை கூட நல்லா வறுத்த வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்தும் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ 1 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் இது போல் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால தேங்காய் சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
தேங்காவை நல்லா வறுத்துடணும். இதில் உள்ள ஈரப்பதெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகி லைட்டாக கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த தேங்காய்க்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை ஒரு அரிப்பை வச்சு அரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் ஒரு அரிப்பை வச்சு நல்லா அரிச்சிக்கலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, மொத்தமாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு வெல்லம் தண்ணி எல்லாமே கரெக்டாகவே இருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாகை நல்லா கொதித்ததுக்கப்புறமும் இப்படி கடாயில் ஊற்றி கிண்டிக்கிடும்போது ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சாலும் கெட்டு போகாது. இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு விருப்பமான ஷேப் அண்ட் சைஸில் லட்டுகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டிங்கன்னா லட்டு போல் கிடச்சிரும். எப்படி பிடிச்சு வைக்கமோ அதே மாதிரி 10 நாள் கழிச்சும் அதே சாஃப்ட்னஸில் இருக்கும். ஹார்டாலாம் ஆகாது, இறுகியும் போகாது, அப்படியே இருக்கும். நம்ம சேர்த்த நல்லெண்ணெயே போதுமானது. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் நல்லெண்ணெயோடு கலந்து நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான குள்ளது. மிச்சம் இருக்க லட்டுகளையும் இப்படி மொத்தமாக பிடிச்சு வச்சுக்கலாம். நான் எடுத்த அளவுக்கு மீடியம் சைஸில் ஒரு 21 லட்டு போல் கிடச்சது. உங்களுக்கு எந்த அளவுகளில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை டெய்லி ஒன்று எடுத்துக்கிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரத்த சோகை வராமல் தடுக்கும், ஹீமோக்ளோபின் அளவை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.